அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் பதினேழாம் தேதி சனிக்கிழமை. நாளைக்கு ஆவணி மாதத்தின் முதல் தேதி வந்து பிறக்குதுங்க. எந்த ஒரு மாதத்துலேயுமே வரக்கூடிய முதல் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முதல் தேதி அன்று நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நமக்கு அந்த மாதம் முழுவதுமே வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் கோவிலுக்கு போகிறது, சில மங்களமான பொருட்களை வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம செய்ய சொல்லுவாங்க. இதில் கூடுதல் சிறப்பாக நமக்கு வளர்பிறை பிரதோஷமும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் சாதாரண பிரதோஷமாக இல்லைங்க. சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதாவது ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் தனி சிறப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் அது வரக்கூடிய கிழமையை பொறுத்து அதனுடைய சக்திங்கிறது இன்னும் அதிக அளவு வந்து இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது திங்கட்கிழமை வரக்கூடிய சோமவார பிரதோஷத்திற்கும் சனிக்கிழமை வரக்கூடிய சனி மகா பிரதோஷத்திற்கும் அதீத சக்தி உண்டு அப்படின்னே சொல்லுவாங்க. மேலும் நாளைக்கு இன்னொரு சிறப்பும் உண்டுங்க. இது நம்ம சேனல்ல தான் முதன் முறையாக சொல்கிறேன் அப்படிங்கிறதுல நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் ஒரு ராசியில நுழையும் போது அந்த ராசிகள் வந்து சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு மூன்றாக வந்து பிரிக்கப்படும். அதில் ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சகம் மற்றும் கும்பராசியில சூரியன் நுழையும் போது வரக்கூடிய அந்த முதல் நாள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம் ஆகிய மாதங்களுடைய முதல் நாள் இருக்குது இல்லையா, அதுதான் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல என்னென்னவெல்லாம் செஞ்சா நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு முன்னோர்கள் வழிபாடு செய்யறது, திதி கொடுக்கறது, குலதெய்வ வழிபாடு செய்யறது, தான தர்மங்கள் செய்யறது, கோவிலுக்கு போவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உரிய ஒரு காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் சனிக்கிழமை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உரிய ஒரு கிழமை. மேலும் பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கும் நந்தி வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஒரே நாளில் நமக்கு மகாவிஷ்ணுவிற்கு உரிய கிழமை வருது, அவருக்குரிய காலம் வருது, அது கூடவே சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷமும் வருது. இத்தனையும் சேர்ந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனையே நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய தோஷம், பிறவி தோஷம், இது இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய பிற தோஷங்களை போக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். நெடுங்காலத்துக்கு முன்னாடி சித்தர்கள் மட்டுமே இந்த பிரதோஷ நாளில் வந்து வழிபாடு செஞ்சு வந்தாங்க. அதன் பின்னாடி பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வழியில ஆன்மீக நெறிய கடைபிடித்து வந்த மிக பிரபலமான ஆன்மீக பிரியர்கள் எல்லாமே வந்து செஞ்சு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த சோசியல் மீடியாவால் பிரதோஷத்தினுடைய மகிமை என்ன, அந்த அன்னைக்கு சிவபெருமான் தரிசனம் பண்ணால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அற்புதங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சதுனால இப்போ எல்லாருமே வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணுறாங்க. மற்ற பிரதோஷங்களில் உங்களுக்கு கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலினாலும் வீட்டில் வழிபாடு செய்ய முடியலினாலும் எப்போதுமே இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போய் சிவபெருமான் வழிபாடு வந்து செய்யுங்க. அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில இந்த பிரச்சனையெல்லாம் தீரவே தீராதா, எனக்கு ஒரு நல்ல வழியே கிடைக்காதா, என் தலையெழுத்து மாறாதா அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறீங்க இல்லையா, அவங்க எல்லாம் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துல உங்களால முடிஞ்ச பால், தேன், இளநீர், விபூதி இது போன்ற பொருட்களை சிவபெருமான் ஆலயத்திற்கு நீங்க கொண்டு போயிட்டு அபிஷேகத்திற்கு கொடுத்தீங்க அப்படின்னாவே சிவபெருமான் வந்து மனம் மகிழ்வாங்க. நீங்க எதுவுமே வாங்கிட்டு போய் கொடுக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க, நீங்க போயிட்டு மனதார ஓம் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை கோவிலில் உச்சரிச்சிங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பெரிய மலையாட்டம் நினைச்ச அந்த பிரச்சனையெல்லாம் கூட பனி போல வந்து கரைஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்துல உலகில் உள்ள அத்தனை தெய்வங்களும் சிவபெருமான் ஆலயத்துல சிவபெருமானுடைய நடனத்தை காண வந்திருப்பாங்க. அப்படிங்கிறதுனால நீங்க அந்த நேரத்துல கோவிலுக்கு போகும்போது மற்ற தெய்வங்களுடைய அருட்பார்வையும் உங்கள் மீது படுவதற்கு அதிக வாய்ப்பு வந்து இருக்குது. இப்படி கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க, கோவில் எங்க ஊர்ல பக்கத்துல எங்கேயுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லயாவது மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்துல ஒரு தீபம் ஏற்றி வச்சு சிவபெருமான மனதார வந்து வழிபாடு செஞ்சீங்கனாலே அத்தனை பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாருமே செய்ய வேண்டியது. இப்போது இந்த ஆவணி மாதத்தின் முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம், இந்த பிரதோஷம், அதுவும் சனி மகா பிரதோஷம், இதெல்லாம் சேர்ந்து நமக்கு ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குது இல்லையா? அப்போ இந்த நாளில் பூஜைகள் இல்லாத வழிபாடுகள் இல்லாத முறையும் தெரிஞ்சுக்கிட்டா தானே மற்றவர்களும் வந்து பயனடைய முடியும். ஏன்னா நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் தான் பூஜையோடு இருக்கிற முறையும் சொல்லுவேன், பூஜை இல்லாத முறையும் வந்து சொல்லுவேன் இல்லையா? அதன்படி பார்க்கும்போது ஒரு சிம்பிளான மெத்தட் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை செய்வதன் மூலமாக, அதாவது மாதத்தின் முதல் நாளே செய்வதன் மூலமாக அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வற்றாத செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது பணவரவில் எந்த ஒரு தடையும் ஏற்படாது, பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் கையில் வாங்கினதையும் ஒரு பத்து தேதி வரைக்கும் வந்து இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போகலான்ட்டு பார்ப்பாங்க. அதுக்கு மேலே வந்து யார்கிட்டயாவது கடன் வாங்குற சூழ்நிலை வந்து ஏற்படும். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா யார்கிட்டையுமே வந்துட்டு நீங்கள் கடன் வாங்கும் சூழ்நிலையே ஏற்படாது. மாதம் முழுமைக்குமே உங்களுக்கு தேவையான பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரானது கண்ணாடியாக இருக்கிறது, பீங்கானாக இருக்கிறது, இல்லை மண் பாத்திரத்திலே டம்ளர் இருக்கும் இல்லையா, அதுவாக இருக்கிறது சிறப்பு. இதெல்லாம் இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் சில்வர் டம்ளர் வந்து பயன்படுத்துங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் பன்னீர் இருக்குது, அதாவது ரோஸ் வாட்டர் இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு இந்த தண்ணீரில் வந்து சேர்த்துறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ஒரே ஒரு ஏலக்காய் வந்து நீங்கள் இந்த தண்ணீருக்குள்ளே போடுங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து இதுக்குள்ளே போடுங்க. அதாவது ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரம் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பொருட்கள். மேலும் பெருமாளுக்கு மிக மிக பிடித்தமான உரிய பொருட்கள்னு சொல்லலாம். அவருக்குரிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா சனிக்கிழமை நாளில் இந்த ரெண்டு பொருளையும் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போதே அவர் மனம் மகிழ்ந்து நம்முடைய பொருளாதார பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இது வந்து கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா கஸ்தூரி மஞ்சளுக்கு நல்ல ஒரு பணவரவை ஈர்க்கும் சக்தி வந்து உண்டு. அது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சாதாரணமாக பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மஞ்சள் தூளில் கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் தண்ணீர் கலந்து பேஸ்ட் மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இப்போ பிரியாணி இலை உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வெற்றிலை வந்து பயன்படுத்தலாம். ரெண்டுக்குமே நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ இந்த பிரியாணி இலையிலையோ இல்லை வெற்றிலையிலையோ இப்போ கலக்கி வச்ச இந்த பேஸ்ட் இருக்குது இல்லையா, இதை வந்து ஊதுபத்தி குச்சியை கொண்டோ இல்லை தீக்குச்சியை கொண்டோ நான் சொல்கிற இந்த பவர்ஃபுல்லான வார்த்தையை வந்துட்டு நீங்கள் எழுதணும். இது வந்து நம்முடைய செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஸ்க்ரீன்லேயும் காட்டுறேன், நானும் சொல்லி காட்டுறேன். கிளியராக விழுகலை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் எழுதுறது அப்படிங்கிறது தான் கணக்கு. இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்து எழுதிக்கோங்க. நமசி வசி, நமசி வசி, அஞ்சு எழுத்து தாங்க. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதன் பிறகு இந்த இலையை வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீருக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்படி போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதுனது எல்லாமே இந்த தண்ணீரில் வந்து கரைஞ்சு போயிடும். அது அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுடுங்க. பூஜை அறையில் வைக்க முடியறவங்க பூஜை அறையில் வைங்க, இல்லைன்னா வடகிழக்கு மூலையில் வந்து வச்சுடுங்க. இது அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் கூட இருக்கட்டும். அதன் பிறகு இந்த பிரியாணி இலையை தொட்டோ இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள எல்லா மூலை முடுக்குகள்லையும் வந்துட்டு தெளிச்சு விடுங்க. அதாவது எல்லா கார்னர்லையும் வந்து தெளிச்சு விடுங்க. கிச்சனில் தொடங்கி பூஜை அறை, ஹால், டைனிங் ஹால், ரெண்டு பெட்ரூம் வந்துச்சுன்னா ரெண்டு பெட்ரூம், பாத்ரூமையும் சேர்த்தே எல்லா மூலையிலையும் வந்துட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தெளிச்சு விடுங்க. மீதி தண்ணீர் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை உங்கள் வீட்டில் உள்ள செடி கொடிகளுக்கு வந்து ஊற்றிடுங்க. வேஸ்ட் வந்து பண்ணிடாதீங்க. இப்படி நம்ம தெளிப்பதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை தரித்திர நிலையும் நீங்கும், வறுமை நிலையும் நீங்கும். வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள் எல்லாமே தலை தெறிக்க ஓடும். எந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இல்லையோ அங்கே வந்துட்டு நிறைய நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும். நேர்மறை ஆற்றல் இருக்கிற இடத்துல பணம் வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னே சொல்லலாம். எப்பவாவது தான் இது போல் அற்புதமான சேர்க்கையை வந்து இயற்கையை வந்து உருவாக்கி தருங்க. அந்த மாதிரி ஒரு நாள் தான் நமக்கு நாளைக்கு வரப்போகுது. அதனால் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் நாளைக்கு இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. இதை வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.